ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number eleven, shloka number four nine forty nine, நவ சத்வாரிம்ஷத் ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். மாதே வியதா மாச்ச விமூடபாவோ திருஷ்ட்வா ரூபம் கோரமீதృங்மமேத்தம் யப்பேதபீஹி பிரீதமனா புனஸ்த்வம் ததேவ மே ரூபமிதம் பிரபஷ்ய. பதச்சேதம் நாலு இருக்கு, எழுத ஆரம்பிங்கோ. கோர மீத்ருங்ம மெம் மேதம், கோரம் ப்ளஸ் ஈத்ருக்கு ப்ளஸ் மம ப்ளஸ் இதம், புனஸ்துவம் புனக ப்ளஸ் துவம், ததேவ தத் ப்ளஸ் ஏவ, ரூபமிதம் ரூபம் ப்ளஸ் இதம். இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. ஈத்ருக் இத்தகைய, மம எனது, இதம் இந்த, கோரம் ரூபம் கோரமான உருவத்தை, திருஷ்டுவா பார்த்து, தே உனக்கு, வியதா வியதா பயம், மா வேண்டாம், விமூட பாவக ச குழப்பமும், மா வேண்டாம், வியபேத பீஹி பயம் நீங்கி, பிரீத்தமனாக மன மகிழ்ச்சியுடன், மே எனது, தத் ஏவ அதே, இதம் இந்த, ரூபம் உருவத்தை, புனக மீண்டும், துவம் நீ, பிரபஷ்ய நன்றாக பார். இப்போ அந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். இத்தகைய இத்தகைய எனது இந்த கோரமான உருவத்தை பார்த்து உனக்கு பயம் வேண்டாம், குழப்பமும் வேண்டாம். பயம் நீங்கி மன மகிழ்ச்சியுடன் எனது அதே இந்த உருவத்தை மீண்டும் நீ நன்றாக பார். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.